AANMEEGA PARIVARTHANAI channel நண்பர் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நவராத்திரியினுடைய இரண்டாவது நாள், அதாவது த்விதை திதி நாள். இன்னைக்கு வந்து நம்ம வந்து கிரியாசக்தியை பத்தி நம்ம பார்த்துட்டு அப்புறம் இரண்டாவது நாள் கூடிய நவதுர்க்கையில வந்து சூலினி துர்க்கையை பத்தி நம்ம வந்து இன்னைக்கு வந்து பார்க்கலாம். இந்த இச்சாசக்தி அப்படின்னா என்னக்கா, இச்சை. இச்சைன்னா நம்ம வந்து என்னன்னாக்கா நமக்கு வந்து ஒரு ஆசை வருது அப்படின்னாக்கா அது எல்லாத்துக்குமே வந்து வரக்கூடிய ஒன்று. அந்த இச்சை இல்லைன்னா இந்த பிரபஞ்சத்தின் இயக்கமே இல்லை அப்படிங்கிறத வந்து பார்த்தோம். இப்போ இந்த இச்சை இருந்ததுனாக்கா, இப்போ எனக்கு ஒரு ஆசை, உண்மையில அந்த ஆசைக்கு நிறைவேற்றணும் அப்படின்னாக்கா அதற்கு வந்து நம்ம வந்து பாடுபடணும். அந்த பாடுபடுதல் அப்படிங்கிறது தான் வந்து கிரியாசக்தி. அதாவது கிரியா அப்படின்னாக்கா செய்யக்கூடிய வேலை அப்படின்னு நம்ம வந்து எடுத்துக்கலாம். அதுதான் வந்து இச்சாசக்தி. அதாவது இந்த இச்சாசக்தி, ஞானசக்தி, கிரியாசக்தி, இது மூணுமே வந்து ஒன்றுக்கொன்று தொடர்புடையது. ஒண்ணு முதல்ல இச்சாசக்தி இருந்தாலும் அதை அடையணும் அப்படிங்கிறதுக்கு கிரியா வந்து சக்தியை பயன்படுத்தி அதனால நமக்கு கிடைக்கிறது தான் வந்து ஞான சக்தி. இந்த கிரியாசக்தி அப்படிங்கிறது வந்து என்னன்னாக்கா வெறும் இச்சையை மாத்திரம் வச்சு நம்ம ஒண்ணுமே பண்ணவில்லை. அந்த இச்சையை எப்படி நம்ம அடையணும், அதுக்குண்டான இலக்கை நோக்கி பயணப்படுவதுதான் வந்து இந்த கிரியாசக்தி. இதுதான் வந்து இந்த கிரியாசக்தி. அடுத்து வந்து நம்ம வந்து இந்த சூலினி துர்க்கை பத்தி நம்ம பார்க்கலாம். சூலினி துர்கை அப்படின்னாக்கா நவதுர்க்கையில வந்து இது வந்து ஒரு ஆஹ் துர்காய் பேர் அப்படின்னு வந்து வச்சுக்கலாம் நம்ம. அதாவது சூலினி துர்கை அப்படின்னாக்கா என்னன்னாக்கா தீய சக்திகள், தீவினைகள் அதிலிருந்து நம்மளை காக்கக்கூடியவர் யாருன்னாக்கா இந்த சூலினி துர்கை தான் சொல்லிட்டு சொல்றான். இந்த சூலினி துர்கை வந்து மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வமாக வந்து குறிப்பிடப்படுகிறது. அப்புறம் சூலினி துர்க்கையினுடைய மந்திரங்களை எல்லாம் நம்ம சொல்றப்போ நமக்கு என்ன பலன் அப்படின்னு பார்த்தா, நமக்கு வழக்குகள்ல இருந்து நமக்கு வந்து வெற்றி கிடைக்கும், கர்ப்பம் வந்து நிற்கும், அதாவது கர்ப்ப சம்பந்தப்பட்ட சம்பந்தப்பட்ட எல்லா ப்ராப்ளமும் வந்து தீரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஏன்னாக்கா சூலினி அப்படிங்கிறது சூல், சூலுன்னா நம்ம வந்து கர்ப்பத்துல தரிக்கக்கூடிய அந்த சூல் வந்து நம்ம சொல்றோம் இல்லையா, அதனால வந்து அந்த சூலினை பாதுகாக்கக்கூடியவள் வந்து இந்த சூலினி துர்கை அப்படின்னு வந்து சொல்லிட்டு சொல்றான். அது மாத்திரம் இல்லாம இந்த சூலினி துர்கையை வழிபடுறதுனால கிரக தோஷங்கள் எல்லாம் நீங்கும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு சொல்றான். இதுல வந்து எப்படி வழிபடணும் அப்படின்னு பார்த்து பார்த்தோம்னாக்கா, பச்சை கரையுடைய சிகப்பு வஸ்திரத்தை சாஸ்தி நம்ம வந்து இந்த சூலினி துர்க்கை வந்து வழிபடணும். இதுல வந்து இன்னைக்கு வந்து இன்னைக்கு இந்த அம்பாளை வந்து நம்ம வில்லுத்தால அர்ச்சனை பண்ணி பூஜை பண்ணாக்கா நல்ல பலன் கிடைக்கும் நமக்கு. அப்புறம் இன்னைக்கு வந்து அவளுக்கு வந்து பிரசாதமா என்ன கொடுக்கலாம்னாக்கா அரிசியில பண்ண அடை, இஞ்சி சட்னி, பச்சை மிளகாய் சட்னி இதெல்லாம் வந்து செய்து இவளுக்கு வந்து நைவேத்தியம் பண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறது. இதுதான் வந்து இந்த சூலினி துர்க்கையினுடைய ஒரு வரலாறு. அதாவது நவ துர்க்கைகள்ல வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆஹ், வரலாறு இருக்கு. அதாவது எ- ஒ- எ- ஒரு ஸ்பெசிஃபிக், அதாவது எப்படி இப்போ வந்து நம்ம ஒரு டாக்டர்னு எடுத்திருந்தாக்கா ஸ்பெசிஃபிக்காக கண்ணுக்கு ஒரு டாக்டர், காதுக்கு ஒரு டாக்டர், மூக்கு, தொண்டை, இந்த மாதிரி தனித்தனியாக ஸ்பெசிஃபிகேஷன் இருக்கு இல்லையா? அது மாதிரி ஸ்பெஷல் டாக்டர்ஸ் இருக்கா இல்லையா? அதே மாதிரி தான் வந்து இந்த நவ துர்க்கையில ஒவ்வொரு துர்க்கையை வந்து எந்தெந்த துர்க்கையை நம்ம எந்தெந்த ப்ராப்ளத்துக்கு நம்ம வழிபட வேண்டும் அப்படிங்கிறத பத்தி சொல்றது தான் வந்து இந்த நவதுர்கா வழிபாடு இந்த அஹ், நவராத்திரியில வந்து செய்யப்படுகிறது. மீண்டும் வந்து அடுத்த துர்க்கையை பத்தி நாளைக்கு நம்ம வந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.